Ayyanar Thunai சீரியலில் இன்று சந்தோஷமாக ஆரம்பித்த நாள் பல்லவன் போட்ட அந்த ஒரு வார்த்தையால் சுக்குநூறாக உடைந்து போனது. அப்பாவை பார்த்து கொலைகாரன் என்று பல்லவன் கத்தியது குடும்பத்தையே அதிர வைத்திருக்கிறது. வீட்டில் எல்லோரும் சேர்ந்து பிரியாணி சமைத்து மகிழ்ச்சியாக இருந்த நேரம் அது. இதற்கிடையில் சேரன் தன் காதலி சந்தாவுக்காக தனியா சாப்பாட்டை எடுத்துக்கிட்டு அவளை பார்க்கப் போனார். அங்கே சந்தாவுக்கு பீகாரிலிருந்து வந்த மிரட்டல் போன் கால் அவளை கலங்க வைத்து விட்டது. என்ன கல்யாணம் பண்ணிக்கலனா குடும்பத்தை அழிச்சிடுவேன்னு ஒருத்தன் மிரட்ட சந்தா கதறி அழுதது பரிதாபம். இது நம்ம ஊரு, நான் உன்னை பாத்துக்கிறேன்னு சேரன் கொடுத்த வாக்குறுதிதான் அவளுக்கு நம்பிக்கை. மறுபக்கம் வீட்ல பாண்டியன் டீ போடும்போது ஆடிய டான்ஸை பார்த்து சோழனும் நிலாவும் கிண்டல் பண்ணி சிரிச்சப்போ வீடே கலகலப்பா இருந்தது. ஆனால் அந்த சந்தோஷம் ரொம்ப நேரம் நிலைக்கல. அப்பா நடேசன் நிம்மதியா ரேடியோ கேட்டுட்டு இருந்ததை பார்த்த பல்லவனுக்கு கோபம் தலைக்கேறிடுச்சு. அம்மாவை வீட்டை விட்டு துரத்திட்டு நீங்க இங்க பாட்டு ரசிக்கிறீங்களான்னு பல்லவன் வெடிச்சான். அம்மாவை பிரிச்சது நீங்க தான், உங்க சந்தோஷம்தான் முக்கியமா போச்சான்னு பல்லவன் கேட்ட கேள்விக்கு நடேசன் பதில் சொல்ல முடியாம தவிச்சாரு. பழைய வன்மம் மொத்தமும் பல்லவன் வார்த்தையில தெரிஞ்சது. ஊரே சொல்ற மாதிரி நீ ஒரு கொலைக்காரன், என் அம்மாவை வீட்டை விட்டு துரத்துனது நீதான்னு பல்லவன் அடுக்கடுக்கா வச்ச குற்றச்சாட்டு நடேசனை நிலைகுலைய வச்சு விட்டது. சந்தோஷமா இருக்க வேண்டிய வீடு இப்போ சோகத்துல மூழ்கி கிடக்கு.